வணக்கம் நண்பர்களே. தொண்ணூத்தாறு தத்துவங்களில் கன்மம் அப்படின்னு தத்துவத்தை பார்க்க போகிறோம். கன்மம்னா கர்மான்னு பேர். கர்மானா மூன்று வகையான கர்மா இருக்குது. முற்பிறவி, இப்பிறவி, அடுத்த பிறவி. இந்த மூன்று விதமான கர்மானால தான் நமக்கு வந்து போன பிறவியில் வந்து செஞ்ச தவறுகளுக்கெல்லாம் இந்த பிறவியிலையும், இந்த பிறவியில் செஞ்ச வினைகளுக்கு உண்டான பலன்களை அடுத்த பிறவியிலையும் நம்ம அனுபவிக்கிறதா வந்து காரணம். இப்போ இந்த கர்மா எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். முதல்ல கர்மா வந்து நான்கு விதமான உபாதைகளை நமக்கு ஏற்படுத்துது. கர்மா நம்ம த இப்போ போன ஜென்மத்தில் வந்து நம்ம தவறு பண்ணிட்டோம் அப்படின்னா தீய பலன்களுக்கு நம்ம பார்க்குறோம். நிறைய தீமையான கடுமையான தீய செயல்கள் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா முதல் தாக்குதல் நமக்கு, அதை நான்கு பலன்கள் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் முதல் வந்து பஞ்சபூதங்கள் வந்து இழப்பு ஏற்படுத்துறது. ரெண்டாவது காமம், கோபம், அதன் மூலிமா நம்ம கர்ம வினை வெளிப்படுறது. மூணாவது அமானுஷ்ய நோய்கள் வந்து நம்மளை தாக்குறது. நாலாவது கட்டுப்பாடற்ற நம்ம பஞ்சபூதங்கள் கட்டுப்பாடற்று நம்ம செயல்படுத்துறது. இப்போ நான்கு விதமாக நமக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து கிடைக்குது. இப்போ முதல் பனிஷ்மெண்ட் என்னென்னா பஞ்சபூத இழப்புகள். இப்போ நமக்கு செவித்திறன் வந்து கேட்குறோம் இல்லையா, அந்த பஞ்சபூதம் வந்து இழந்துருச்சு அப்படின்னா நமக்கு காது கேட்காது. இப்போ ஒளி சார்ந்த பஞ்சபூதம் நெருப்பு தத்துவம் நமக்கு கெடுதல் ஏற்படுத்துது அப்படின்னா கண்ணு தெரியாது. அதே போல் வந்து நிலத்தத்துவம்னா இது பேச முடியாது. நீர் தத்துவம்னா நமக்கு வந்து அதாவது மன அதாவது மூளை வளர்ச்சி குறைவாக இருக்கிறது அந்த மாதிரி. உடல் தத்துவம்னா நொண்டி ஊனம் இந்த மாதிரி நம்ம பிறக்கிறது. இப்போ போன ஜென்மத்தில் கடுமையான தவறுகள் பண்ணியிருந்தோம்னா பஞ்சபூத இழப்புகள் ஏற்பட்டு இந்த மாதிரி நமக்கு தண்டனைகள் கிடைக்கும். அடுத்தபடியாக காமம், கோபம், இரண்டாவது தண்டனைகள் வந்து காமம் கோபம் மூலியமாக நமக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். ஏதாவது அதீதமான கோபம் ஏற்பட்டு அடுத்தவங்களை தாக்குறது, அந்த அதனால் வந்து ஒருத்தர் மரணம் அடைகிறது, இல்லைன்னா அந்த கோபத்தினால பல பிரச்சனைகள், கோபத்தினால எவ்வளோ பிரச்சனைகள் உருவாகும்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு மனிதனுக்கு வந்து கோபம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, காமம் அதிகமாக இச்சை இருக்குது அப்படின்னா அவனுக்கு வந்து கர்ம வினை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதன் மூலிமா ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாமே அந்த போன ஜென்ம போன முப்பிறவியில் இருக்கிற கர்மாவின் வினை தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நோய்கள், சதா நோய் பீடிக்கப்பட்டே இருக்கிறது. வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நல்லாகும், மறுபடியும் வைத்தியம் பார்ப்பாங்க, நல்லாகும். ஏதாவது ஒரு நோய் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமான நோய்கள் தாக்கப்பட்டு மனிதன் வந்து கடுமையாக துன்புறான் அப்படின்னா அந்த மூணாவது வகையான கர்ம வினை தான் காரணம். நான்காவது வினை கர்ம வினை என்னென்னா, அந்த பஞ்சபூதங்கள் தத்துவங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறது. சாப்பிட்றது உணவு கட்டுப்பாடே இருக்காது, பார்க்கறது வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, எல்லாத்தையும் கேட்கறதுக்கு தேவையற்றது. இந்த பஞ்சபூதங்கள் உடல் சுகங்கள் அதீதமாக தேவைப்படுறது, அதிகமாக தூங்குறது, இந்த பஞ்சபூத தத்துவங்கள் வந்து ரொம்ப கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படும். உடல் பருமன் ஏற்பட்டு நம்ம ஒரு வேலைகளை செய்ய முடியாமல் ரொம்ப சிரமப்படுறது. சில பேர்லாம் ஆட்டோவில் ஏறி இறங்க முடியாது, அந்த அளவுக்கு சிரமப்படுவாங்க. இப்போ இந்த நான்கு விதமான கர்ம வினைகள் நமக்கு ஏற்படுது. ஒன்று பஞ்சபூத இழப்புகள், ரெண்டு காமம் கோபம், மூணு அமானுஷ்ய நோய்கள், நான்கு பஞ்சபூத கட்டுப்பாடு இழப்புகள், கட்டுப்பாடற்று பஞ்சபூதங்கள் தெரியுது. இந்த நாலு விதமான தண்டனைகளை வந்து நம்ம பெறுறோம் அந்த கர்ம வினைகள். அதனால் அதனால் கர்ம வினைகள் வந்து இப்படி தான் செயல்படுது. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன நம்ம என்ன கர்ம வினையில் இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தமான அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கோயில்களுக்கும் குளங்களுக்கும் சென்று நம்ம பாவங்களை வந்து தீர்த்துக்கலாம். கோயில் சொல்கிறோம், குளங்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறோம்னா, கோயில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு கோயில்லையும் குளம் இருக்கும். அங் அந்த குளத்துலேயும் வந்து அந்த குளம் சார்ந்த தண்ணியிலையும் நமக்கு பாவங்களை கழிக்கிறதுக்கு உண்டான மகத்துவம் வந்து இருக்குது. அது கொஞ்சம் போய் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் புரியும். கர்ம வினைகள் தீர்ந்து நலமோடு வாழ்க. நன்றி.